உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நலம் தரும் நவ கிரகங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக பல குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் என்னை பார்த்துருக்கீங்க. பட் இன்னைக்கு வந்து இந்த யூடியூப் நேயர் உங்கள் அனைவருக்கும் லக்னத்தினுடைய பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லக்னம் என்பது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து தீர்மானிக்கக்கூடியது. எந்த ஒரு பலனாக இருக்கட்டும் அதை அப்சர்வ் பண்ணுறது வந்து லக்னம் தான். இந்த லக்னம் தான் முதல்ல டிசைட் பண்ணணும். இந்த ஒவ்வொரு வாரமும் ஒரு லக்னம், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு லக்னம் பார்த்தோம். இப்போ வந்து இந்த நிகழ்ச்சி வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னம் அப்படிங்கிறது வந்து லக்னத்துக்கு அதிபதியே குரு. இவரை பற்றி சொல்லணும்னா இந்த தனுசு லக்ன பலன்கள் நான் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசின ஒரு எபிசோடில் பாருங்கள். தனுசு லக்னத்துக்கு உண்டான பலன்கள்லாம் பேசியிருக்கேன். தனுசு லக்னத்துக்கு அதிபதி குரு. பன்னிரெண்டு லக்னங்கள்ல ரொம்ப கிரிட்டிக்கலான லக்னம் இது ஒன்று. ஏன் அப்படின்னா இவர்கள் எப்பொழுதுமே வந்து இவருடைய பத்தாம் பாவாதிபதி புதன். அறிவுபூர்வமான தொழிலை செய்யணும், புத்திசாலித்தனமான தொழிலை செய்யணும். அதே மாதிரி உடல் உழைப்பு இல்லாமல் அந்த ஏசிக்கு கீழே உட்காந்து, ஃபேனுக்கு கீழே உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய தொழில்கள், வேலைகள், வியாபாரங்கள், இது எல்லாமே இவங்களுக்கு பெஸ்ட்டு. எந்த விதமான ஒரு வேலையாக இருந்தாலும் தனுசு லக்கணக்காரர்கள்ட்ட நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதை பர்ஃபெக்டாக அடுத்தவங்களை மெச்சும்படியும் பாராட்டும்படியும் செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா தனுசு லக்கணத்துக்கு முன்னாடி வீடு பார்த்தீங்கன்னா சனி வீடு, பின்னாடி வீடு செவ்வாய் வீடு. இது ஒரு டிராஃபிக் ஜாம். எந்த ஒரு நிகழ்ச்சியை எடுத்து நம்ம செய்யலாம்னு ரொம்ப பாசிட்டிவாக நினச்சிட்டு போவாங்க. ஆனால் அவங்க நெக எடுத்த உடனே வர்றது அவங்களுக்கு நெகட்டிவான பதிலாக தான் இருக்கும். இதில் அவங்க சோர்ந்து போயிடுவாங்க. சரி, ரிவர்ஸில் வேற வழியில் போகலாம் அப்படின்னா பின்னாடி செவ்வாயினுடைய வீடு. இந்த சனி செவ்வாய் முரண்பாடான பிளானட் இல்லையா? இந்த முரண்பாடுகளுடைய மொத்த உருவமான பிளானட்டுக்கு சென்டர் பாயிண்ட்ல இருக்குது தனுசு லக்கணம். ஆண் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி சூரியன். சூரியன் நல்லா இருந்ததுனாக்கா அவங்க அப்பா, அதாவது அவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் இவருக்கு நல்ல யோகம், நல்ல மேன்மை. இதே சூரியன் நீசமாகி போச்சு அப்படின்னா அப்பாவனால எந்த பெ பெனிஃபிட்டும் இருக்காது. அதாவது ஐப்பசி மாதம் பிறந்தாங்கன்னா. இந்த சித்திரை மாதம் பிறந்தால் கெடுதல், சித்திரை மாதம் பிறந்தால் கெடுதல்னு சொல்கிறாங்களே, தனுசு லக்கணமாக இருந்து பாக்கியாதிபதி சூரியன் சித்திரை மாதம் இந்த இந்த மாதத்தில் பிறந்த பிறக்கிற குழந்தைக்கு பூரா தனுசு லக்கணமாக இருந்தது இருந்ததுனாக்கா அந்த சித்திரையில் பிறக்கிற குழந்தைக்கு பூரா சூரியன் உச்சம். அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் தாங்க அவங்க அப்பா நல்லா இருப்பாங்க. நிறைய பேர் வந்து சித்திரையில் வேண்டாம், சித்திரையில் வேண்டாம், பங்குனியிலே ஒரு டேட் பாருங்க அப்படிங்கிறாங்க குழந்தை பிறக்கிறதுக்கு.
சித்திரை இல்லைன்னா வைகாசியில் எப்படின்னு பார்க்குறாங்க. சித்திரையில் இருக்கலாங்க குழந்தை. அதே மாதிரி ஐப்பசியில் தாங்க ஆண் குழந்தை பிறந்ததுன்னா தகப்பனார் நான் பார்த்த வரைக்கும் நிறைய செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்பாவுக்கு வந்து ஸ்பாயில் ஆகிடுது. அப்பாவுக்கு பலன் ஆதிபத்தியம் கெட்டு போகுது. அதனால் சில விஷயங்கள் நம்ம வந்து மூட நம்பிக்கைகளையும் பழக்க மூட பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கிட்டு நம்ம இல்லாமல் ஐப்பசி மாதம் குழந்தை பெறாமல் இருக்கணும். அதாவது தை மாதத்தில் கருத்தரித்த குழந்தைங்கள்லாம் ஐப்பசியில் பிறக்கிறதெல்லாம் அப்பாவுடைய ஒரு ஸ்பரிசத்தை வந்து முழுமையாக பயனை அடைய முடியாமலே போயிடுறாங்க. மேச ராசியில் சூரியன் இருக்கும்போது பிறந்தவர்களுடைய தகப்பனார்லாம் ரொம்ப காலத்துக்கு ஜீவிச்சிருக்காங்க. அது ஒரு ஆய்வு. சரி, இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் தனுசு ராசியினுடைய பலன்களை ஒத்து இருக்கும். அப்போ என்னுடைய எபிசோட்லலாம் பின்னாடி போனீங்கன்னா தனுசு ராசியினுடைய குணங்கள்னு இருக்கும் பாருங்க, அதை பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு அது மேட்ச் ஆகும். இந்த இந்த நிகழ்ச்சி வந்து தனுசு லக்னத்தினுடைய குணங்களையே நம்ம மெயினாக ப பேசிட்டு இல்லாமல் அவங்களுக்கு என்ன திசை நடந்ததுன்னா நமக்கு யோகத்தை தரும் எதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியே குரு தான். இவர்கள் யாரையுமே வந்து தீயவர்களாகவோ கெட்டவர்களாகவோ பார்ப்பதில்லை. யாருக்கும் எந்த காலகட்டத்திலையும் கெடுதல்களையும் தீயதுகளையும் செய்வதில்லை. முடிந்தால் அடுத்தவர்களிடம் ஏமாந்து போகிறார்கள். பிரத்தியாரை யாரையும் ஏமாற்றி பணம் கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்ப்பதில்லை. ஒரு கால இந்த தனுசு லக்னக்காரர்கள் அதுபோன்று ஏமாற்றியோ அல்லது பிரத்தியாரை கெடுக்கக்கூடிய நிலையில் இருந்தார்களே ஆனால் அதனுடைய ரியாக்ஷன் அன்னைக்கே அவர்களுக்கு திரும்பி மாலை நேரத்தில் வந்து விடுகிறது. ஏனென்றால் ஊருக்கே எல்லாருக்கும் உபதேசம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அவர் பிரதியாரை கெடுத்து பிழைப்பது முடியாது. நான் இங்கிருந்து பல நாடுகளில் உள்ள வசிக்கக்கூடிய தனுசு லக்கணக்காரங்க எல்லாரையும் நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன். மேக்சிமம் அவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, உழைப்பால் உயர்ந்தவர்கள், நேர்மையானவர்கள், தன்னுடைய குழந்தைகளுடைய நலனை கருதி செயல்படக்கூடியவர்கள், குழந்தைகளுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல அறிவுள்ள புத்திசாலித்தனமான மனைவியை அடையக்கூடியவர்கள். அதே மாதிரி கணவன் மனைவி நன்கு முடிஞ்ச வரைக்கும் மனைவிக்கு துரோகம் இழைக்காத மனிதர்களாகவும் இருக்கிறாங்க தனுசு லக்கணம். இந்த தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய திசை யோகமான திசை. இந்த சூரியனுடைய திசை தான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் மேன்மையும் தரக்கூடியதாக அமையும். ஏன்னா பாக்கியாதிபதி திசை இல்லையா, அது ஒன்பதுக்குரியவன். ஒன்பதாம் பாவாதிபதி வந்து பிரயாணம், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டிற்கு செல்லுதல், வெளிநாட்டில் வந்து பயணம் செய்தல், வெளிநாட்டில் வேலை பார்த்தல், வெளிநாட்டில் கல்வி கற்றல், இதெல்லாம் தனுசு லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவகம் வந்து வேலை செய்யும்போது தாங்க நடக்கும். அந்த ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய திசையில நடக்கும், ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய புத்தியில நடக்கும். அப்போ சூரியனுடைய திசை உங்களுக்கு பளிச்சென்று சொன்னால் மிக அற்புதமான ராஜயோகத்தை தரக்கூடியது.
அடுத்தது சந்திரனுடைய திசை. இந்த தனுசு லக்னத்துக்கு எட்டுக்குடையவன் சந்திரன். பொதுவாக பாருங்க, எட்டுக்குடையவனுடைய திசை வந்து தடுமாற்றம் உடையது, அது நன்மை செய்யாது. எட்டாம் இடம் என்பது எதிலும் தோல்வி, எதிலும் வந்துட்டு திடுதிப்பென்று எடுக்கப்பட்ட முடிவுகளால் வரக்கூடிய நஷ்டம். அப்படிப்பட்ட அந்த தனுசு லக்னத்திற்கு அட்டமாதிபதி குருவுக்கு சந்திரனாக வர்றதுனால ரெண்டும் நட்பு கிரகங்கள். அதுதான் நீங்கள் பார்க்கணும். அதனால் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாதுங்கிறாங்களே, அது மாதிரி நாம் அடிபட்டாலும் சாறு காயத்தோட போயிடும், பெரிய அடிபடாது. அப்போ வந்து அட்டமாதிபதி சந்திரனுடைய திசையில் ஒவ்வொரு செயல்களையும் காலையில் ஒரு சிந்தனை, மத்தியானம் ஒரு சிந்தனை, இரவு ஒரு சிந்தனையாக வந்துடும். அந்த அட்டமாதிபதி சந்திரன் வந்து தனுசு தனுசு ராசி தனுசு லக்கணமாக இருந்தாலோ, அதே மாதிரி தனுசு லக்கணம் மீன ராசியாக இருந்தாலோ அவங்களுக்கு பெரிய நன்மையை தருவதில்லை. அதே அட்டமாதிபதி பத்தாம் பாவகத்தில், அதாவது கன்னி ராசியாக தனுசு லக்கணம் கன்னி ராசியாக இருந்து சந்திர திசை நடந்தாலோ கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கெல்லாம் வந்து அந்த கிரகம் வந்து நன்மையை செய்யாது. அது வந்து அட்டமாதிபதி வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடம்ங்கிறது மைண்டை கெடுக்கும். லக்னம் தனுசு லக்னம் தனுசு ராசி அவங்களாவே ஒன்றை உருவாக்கி அவங்களாவே முடிவு கட்டி விடுவார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் வந்துங்க, தனுசு லக்னம் தனுசு ராசி ரெண்டு பேர் ரெண்டு பேருமே பிஸ்னஸ் லைனில் வந்து இருக்கும்பொழுது அந்த ட்ராக்கை விட்டு மாறி வெவ்வேறு ட்ராக்கெல்லாம் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்து வெவ்வேறு தொழில்கள்லாம் போய் மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி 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 கேட்காம கடைசியில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வேலைக்கு போகிற கண்டிஷனுக்கு ஆளாயிட்டாங்க. இது கண்ணுக்கு தெரிஞ்சு நடந்த விஷயங்கள். அப்புறம் செவ்வாய் திசை வரும்போது நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னேன். அதில் இப்போ ஒருத்தர் வந்து செவ்வாய் திசை வந்த பிறகு நல்லா யோகமான முன்னேற்ற நிலைகளுக்கு வந்துட்டார். இழந்ததெல்லாம் மீண்டும் பெறுவதற்குண்டான திசை அது. அதனால் தனுசு லக்னத்தில் பிறக்கிறவங்க யாராக இருந்தாலும் சந்திர திசை வரும்பொழுது கேர்ஃபுல்லாக இருங்க, நல்ல அஸ்ட்ராலஜரை பாருங்கள். எட்டாம் பாவகம் அது எப்படி வேலை செய்யுது, என்ன ராசி நீங்கள் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. அந்த நேரத்தில் உங்கள் மனைவி மக்கள் பேரில் பிஸ்னஸ் மாற்றி செய்யலாம். அது அதுக்கு அடுத்து செவ்வாய் திசை உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நேரம் வந்து உங்களுக்கு இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியே அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். யோகம்னு ஒரு பக்கம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சுன்னா விரயம் பெருசாக இருக்காது இல்லையா? அதனால் யோகத்தை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா விரயம்ங்கிறது குறைவாயிடும். அந்த ஐந்தாம் பாவாதிபதி தான் புத்தி, அறிவு, அதனுடைய கொள்முதலில் நீங்கள் இன்கம் சோர்சஸ் பண்ணுறது. பூர்வீகம்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் பாவாதிபதி விரையாதிபதியோடு சேரு விரையாதிபத்தியமும் பெறுறதுனால இரண்டு ஆதிபத்தியம் இல்லையா? அதனால் அவங்க பூர்வீக சொத்துக்களில் விரயம் பண்ணுறது, சொத்துக்களுக்காக விரயம் செய்கிறது, பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கீடு கட்டுறது, குழந்தை பாக்கியத்துக்காக செலவிடுவது, குழந்தை பாக்கிய குழந்தைக்காக வேண்டி செலவிடுவது, குழந்தையினுடைய நலன் கருதி செயல்விடுவது, இப்படிலாம் நடக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். அதனால் நேர்களே, உங்களுக்கு வந்து தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த செவ்வாய் திசை நல்ல அரசு யோகத்தை தரக்கூடியது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய திசை. இந்த ராகுனுடைய திசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலகட்டங்களில் எந்த இடத்துல ராகு இருந்தாலும் அந்த இடத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்தை பேசணும்னு நான் சொன்னேன் அப்போவே. எப்போவுமே வந்து ராகு நம்முடைய கர்மாவினுடைய அடிப்படையில் செயல்படக்கூடியதுன்னு சொன்னோம். தனுசு லக்னக்காரர்கள் மேக்சிமம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாதவர்கள். இந்த பிறவியில் வந்து அவங்க யாருக்கும் கெடுதல் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு லக்னாதிபதியே குரு. எதை செஞ்சாலும் தன்னுடைய மனசாட்சியை மீறி செயல்படக்கூடிய மனிதர்கள் இல்லை. அவர்கள் உள்ளுணர்வுக்கே தெரியும் அவர் செய்ய அவர் செய்யறது சரியா தவறா அப்படின்னு. அவர் ஏன்னா லக்னாதிபதி குருவாக இருக்கும்போது தேவகுரு பிரகஸ்பதி இருக்கக்கூடிய ஒன்பது கோள்களில் இவர் நல்லவர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தனுசு. ஏன்னா ராசியாதிபதியோ லக்னாதிபதியோ குருங்கிறதுனால. அப்படிப்பட்டவரே வந்து தன் புத்தி தடுமாறி வேண்டுமானால் தனக்கு அநீதி இழைத்துக் கொள்ளலாம். பிரத்தியாருக்கு இவங்களால ஒரு பேட் எஃபெக்டும் கிடையாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு ராகு பதினெட்டு வருஷம் வரும்போது எப்படி இருக்கும்? நீங்கள் என்ன ராசின்னு பார்க்கணும், அதுபோக ராகு எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். பொத்தாம் பொதுவாக நம்ம பலனை எடுத்துக்கக்கூடாது. அதனால தான் ராகு திசைக்கு மட்டும் நான் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்கிறேன். ஏன்னா நான் பார்த்த ஜாதகங்களில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பதாயிரம் ஜாதகத்துக்கு மேலே வந்து ராகு திசை தாங்க. ராகு திசையில் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நல்ல பலன்களே மேக்ஸிமம் கொடுக்கல, பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் நற்பலன்கள் அடைஞ்சிருக்காங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அவங்களுடைய லக்னம், ராசி, ராசியாதிபதி போன்ற கிரகங்கள்னால ஈர்க்கப்படும் பொழுது அவங்க எப்படி இந்த ராகுவை கிரகிச்சுக்கிறாங்களோ அதுக்கு தக்கவாறு தான் அவங்களுடைய வெற்றி தோல்வி அமையும். அதனால் ராகுனுடைய திசை பதினெட்டு ஆண்டுகளில் நீங்கள் என்ன செய்யலாம், கேர்ஃபுல்லாக இருக்கலாம் முடிஞ்சால். ஏன்னா ராகு திசையில் ஒன்று ஏமாற்றணும் அல்லது ஏமாறணும், ரெண்டே தான். ராகுங்கிறது வந்து ரொம்ப நல்ல பிளானட்டு கிடையாது. அது ஒரு ஸ்மக்லிங் உண்டானது, அது ஒரு மறைவு மறைவு மறைவிடத்தில் வாழக்கூடியது, அது ஒரு திருட்டுத்தனமாக செயல்படக்கூடியது. அப்போ அந்த ராகு பற்றி நம்ம நிறைய பேசலாம். அதுக்குன்னு அந்த ராகு திசையினுடைய குணங்கள் பலன்கள் நம்ம தனி எபிசோடில் பேசுவோம் எதிர்காலத்தில். இந்த ராகு தனுசு லக்னக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் நன்மை பயப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அது வந்து அவங்களுக்கு கெடுதல் தான் செய்யும். அதில் இவங்க ஏமாந்து தான் போவாங்க. அந்த போதை என்ற இது மாயைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாயைக்குள்ளார தான் சிக்கியிருப்பாங்க ராகு திசையில். ஆனால் அந்த காலகட்டங்களில் நல்ல அட்வைசர் உங்களுக்கு வேணும், நல்ல அஸ்ட்ராலஜர் வேணும், நல்ல இறை வழிபாடு வேணும், அதே மாதிரி நல்ல குருமார்கள் வேணும், நல்ல நண்பர்கள் வேணும்.
இதையெல்லாம் பெற்றுக்கொண்டால் தனுசு லக்கணக்காரர் அந்த ராகுனுடைய திசையில் ஒரு நல்ல நிலையை அடையலாம். அல்லது நல்ல நிலையை அடைவதற்குண்டான அடுத்த திசைக்காக காத்திருக்கலாம். அடுத்து ஏன்னா காலமே மிகச்சிறந்த பரிகாரம். பரிகாரம் என்று வேறு எதுவும் இதுக்கெல்லாம் பரிகாரம் நான் செஞ்சு தருவேன்ட்டுலாம் தயவுசெய்து வராதிங்க. இதுக்கெல்லாம் என்னால் பரிகாரம்லாம் செய்ய முடியாது. உங் நீங்கள் தான் பரிகாரம். அதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். How to behaviour, எப்படியெல்லாம் நாம் பிஹேவ் பண்ணணும், இந்த மாதிரி இக்கட்டான சூழலில் எப்படி இருக்கணும், எதெல்லாம் எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது. நேரம் நல்லா இருந்ததுன்னா வீட்டை திறந்து போட்டு படுத்து தூங்கலாங்க, நாய் காவல் காக்கும். அதே நேரம் கெட்டு போச்சுன்னா வீட்டை பூட்டிட்டு நம்ம ப படுத்து கிடந்தாலும் திருடன் நாய்க்கு வந்து மருந்தை வச்சு கொண்டுட்டு வீட்டு கதவை உடைச்சி நம்ம திருடிட்டு போயிடுவான். அந்த மாதிரி திருடன் தான் ராகு. நீங்கள் அப்பாவியான மனிதர்கள், யதார்த்தமான மனிதர்கள், எளிதில் எல்லாரையும் நம்பக்கூடிய மனிதர்கள். இப்போ உங்களுக்கு ராகு நல்ல வேலை செய்யாது. சரி, அடுத்தது குரு திசை. இதுதாங்க உங்கள் லக்னத்துக்கு லக்னாதிபதியினுடைய திசை. குரு கொல்லான், குரு யாரையும் கெடுக்க மாட்டான், குரு எங்கிருந்தாலும் நன்மையே செய்வான். குரு திசை தான் உங்களுக்கு இடம், வீடு, வாகனம், நினைத்த காரியங்களை அடைதல், ஒரு ஸ்டேட்டஸ், சமூக அந்தஸ்து, சமுதாயத்தில் புகழ் பெறுதல், நல்ல ஒரு பெரு பெருமையான வாழ்க்கை, ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழறதுக்கு உண்டான காலமே அதுதான். அந்த குருவனுடைய திசை வந்து உங்களுக்கு பதினாறு வருஷம். கடந்த காலத்தில் இந்த ராகு திசையில் பட்ட ரணங்கள் எல்லாமே இதில் ஆறி போயிடும். குரு திசையில் வந்து நீங்கள் யார்கிட்டையும் அட்வைஸ் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அது ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு நல்ல திசை. குரு திசையில் நீங்கள் பொறுப்பான பல பதவிகளையும் நல்ல ஆன்மீக பணியாற்றுறதும், மக்கள் நல பணியாற்றுறதும், தம் சொசைட்டியில் ஒரு நல்ல பெயர் வாங்குறதுக்கும் உண்டான திசை அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சனி மகா திசை. இந்த தனுசு லக்கணத்துக்கு ரெண்டு மூணு கூடியவனுடைய திசை. இது வந்து இயற்கையாக வந்து குருவுக்கும் சனிக்கும் பகை என்று சொல்ல முடியாது. இந்த குரு சனியினால் வந்து குருவுக்கு வந்து பெரிய கெடுதல்கள் இல்லை. அதனால் இந்த சனி வந்து உங்களுக்கு பெரிய நோ ப்ராஃபிட் நோ லாஸ். அதுக்கடுத்தது இந்த லக்கணத்துக்கு புதன், இதுதான் பாதகாதிபதினு சொல்கிறாங்க. ஏன் பாதகாதிபதிங்கிறதுக்கு நான் கடந்த ஒரு நிகழ்ச்சியில் விளக்கம் கொடுத்துருக்கேன். அதாவது அறிவாளியாகிய தனுசு லக்கணமும் புத்திசாலியாகிய புதனும் ஒன்றுக்கு ஒன்று நீயா நானாங்கிற ஒரு ஈகோ ப்ராப்ளம் வந்துடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய தனுசு லக்கணக்காரர்களுக்கு மனைவிக்கும் கணவனுக்கும் ஈகோ ப்ராப்ளம் வரும். இதில் யார் நான் தான் சிறந்தவன், நான் தான் சிறந்தவன். அடிக்கடி உங்கள் மனைவி வந்து பெருமையாக சொல்லி, என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டதுனால தான் நீங்கள் மேன்மை வந்தீங்க, என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் டெவலப் பண்ணீங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க தனுசு லக்கணத்துக்கு. பட் அதை வந்து அதே மாதிரி இந்த லக்னாதிபதி இவருமே சும்மா விட மாட்டார், அதை மறுத்து பேசுவார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்கவுங்களுக்கு உண்டான திறமை, அவங்கவுங்க ஜாதக அமைப்பு அதுதான்பாங்க. அப்போது என்ன ஆகுது, இது ஒன்றுக்கு ஒன்று பாதகமாக இருக்கு இல்லையா, அது கான்ட்ராவர்ஸ் ஆகுது பாருங்க. அதனால தான் தனுசு லக்கணத்துக்கு புதன் ஒரு நல்ல திசை என்பது சொல்லவில்லை.
சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த புதன் வந்து இயற்கையில் கெட்ட கிரகமா அப்படின்னா இல்லை. அது யார் கூட சேருதோ சேர்ந்தவங்களுடைய குணத்தை கிரகித்து கொள்ளும். அப்போ புதனில் பிறந்தவங்க, புதன் ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம் மிதுன லக்கணம்லாம் இந்த இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவங்க, பதி பதினஞ்சு பதினாலாம் தேதி பிறந்தவங்க, இவங்கெல்லாம் அஞ்சாம் தேதி பிறந்தவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட பழகுறாங்களோ அவங்கள மாதிரியே இவங்களும் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுடைய மேனரிசம் இவங்கள்ட்ட ஈஸியாக வந்துடும் பாருங்க. உதாரணத்துக்கு யார்கிட்ட பேசுகிறாங்களோ, யார் எப்படி பேசுகிறாங்களோ அவங்க அவங்கள மாதிரி இவங்க திரும்பி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சினிமா படத்தில் ஒரு சிலர் சொல்ல சொல்லக்கூடிய வசனங்களை இவங்க தான் தான் பிரதிபலித்து அப்பப்போ திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து புதன் வந்து பொதுவாக யாரை சார்ந்து இருக்கிறதோ சேர்ந்து இருக்கிறதோ அதனுடைய பலனை செய்யும். தனிப்பட்ட முறையில் மீன லக்கணத்துக்கும் கண்ண தனுசு லக்கணத்துக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய அளவில் மோசடியும் இதையும் கெடுதலையும் செய்யாது. வேணா அந்த அறிவு அளவோடு இருந்தால் புத்தியை பயன்படுத்தி மேன்மை அடையலாம். பொதுவாக இந்த அறிவாளின்னு சொல்லக்கூடியவர் அந்த புதனுடைய புத்தி என்ற தி திசையில் இவர் கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போகணும். அப்போ போனார்னா பிரச்சனை. ஒரு இடத்துல வேலை பார்க்குறாரு, புதன் திசை நடந்துகிட்டு இருக்கு, நான் தான் புத்திசாலி, நான் தான் அறிவாளின்னு அங்கே போய் மேனேஜர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாருன்னு வைங்க, அவர் உடனே வேலையை விட்டு போன்றுவார். அப்போ உடனே வந்து என்ன ஆகுது, தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க எனக்கு வந்து புதன் திசை நடக்குது, வேலை செய்கிற இடத்துல எனக்கும் மேனேஜருக்கும் பிரச்சனைங்க, வேலையை விட்டு போச்சு. அப்போ என்ன ஆகுது, நாம ஏன் இங்கே அதிக பிரச்சனைத்தனமாக அவரை விட பெரிய ஆள் நம்ம பேசணும், நமக்கு அவர் என்ன வேலை சொன்னாரோ அதை செஞ்சுட்டு நம்ம சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட வேண்டியதானே. அதனால் அந்த தனுசு லக்கணம் சில நேரங்களில் புதன் மகா திசையில் இது மாதிரியான சித்திரவதைக்கெல்லாம் ஆளாகுது. கேதுனுடைய திசை தனுசு லக்கணத்திற்கு எங்கே இருந்தாலும் சரி அதனுடைய இயல்பை வச்சு தான் நம்ம பலன்களை பேச போகிறோம். அதனால் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு அது நன்மை செய்யாது. தனிப்பட்ட முறையில் கேதுக்குன்னு ஒரு நற்குணம் கிடையாது. அது எந்த இடத்துல மேச ராசியிலேயோ விருச்சிக ராசியிலேயோ இப்படிலாம் சொல் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான கன்னியா ராசியிலேயோ இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்தது நேர்களே, சுக்கிரனுடைய திசை. நான் நிறைய தனுசு லக்கணக்காரர்களுடைய சுக்கிரனுடைய திசை எப்படி இருக்குன்னுலாம் பார்த்துருக்கேன். ஆறு பதினொன்று. ஆறு என்பது கடன், பேங்க் லோன், வேலை செய்கிறது. ஆறுங்கிறது வந்து நோய்த்தன்மை. பதினொன்று அப்படிங்கிறது பெனிஃபிட். அதாவது தனுசு லக்னம் அப்படிங்கிறதுக்கு வந்துங்க கரெக்டாக கடைசியாக ஒரே ஒரு திசை அப்படிங்கிறது வந்து சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசையை நான் வந்து நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆறாம் பாவகம் பதினொன்றாம் பாவகம். பொதுவாக சொல்லுவாங்க தனுசு லக்கணக்காரங்களுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது, கெடுதலை தான் செய்யும் அப்படின்னு.
சுக்கிரன் வந்து உண்மையிலே நன்மையை செய்யும். நான் பார்த்த வரைக்கும் வீனஸ் அப்படிங்கிறது பொதுவாக அது யாரையும் கொல்லக்கூடிய கிரகம் அல்ல. மாரகத்துக்கு செஞ்சாலும் அந்த சுக்கிரன் வந்து இயற்கையான சுப கிரகம். குருவுக்கு அடுத்தது இயற்கை சுபர் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பெரிய கெடுபலன்களை செய்யாது. இந்த காலகட்டங்களில் லாபம், எல்லா விதமான பொன் பொருள் ஆடை ஆபரணம், எல்லா விதமான பெனிஃபிட், லக்ஸூரியான லைஃப், கார், நல்ல ச சொகுசான கார் வாங்குறது, அதே மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கார் வாங்குறது. அதே மாதிரி வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தனுசு லக்கணம் வந்து சுக்கிர திசையை ஃபேஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லே ஏற்படும். எனவே நேயர்களே வந்து இந்த சுக்கிரனுடைய திசை தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டை ஆதிபத்தியம், ஆறாம் பாவகம் பதினொன்றாம் பாவகம், ஆறு பதினொன்று ரெண்டு வேலை செய்கிறதுனால பெரிய லெவலில் கெடுதல் அப்படிங்கிறது இருக்காது. இந்த திசை தான் உங்களுக்கு நன்மையை செய்யும். இருபது ஆண்டுகள் அது இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒன்று சொல்கிறேன், ஏதாவது குரோனிக் டிசீஸ், நாள்பட்ட நோய் அப்படிங்கிறதுக்கு ஆளாவீங்க. சுகர் இல்லாதவங்க சுகர் வரலாம். சுக்கிரன்னா ஸ்வீட் சுகர். இதே மாதிரி ஆறாம் பாவகம் காது மூக்கு தொண்டை சார்ந்த இடங்களில் உள்ள நோய்கள் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சைனஸ், ஆஸ்தமேட்டிக் ட்ரபிள், அதுக்கு மாத்திரை சாப்பிட்றது, டேப்லெட் ரெகுலராக எடுத்துக்கிறது, இப்படிலாம் வந்து உங்களுக்கு இருக்குது. எனவே நேயர்களே, ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு சமுத்திரம். அதில் நமக்கு கிடைச்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களே நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. இதில் யாருமே வந்து கரை கண்டவர்கள் இல்லை. நமக்கு பர்டிகுலர்லி ஒரு எல்லா லக்னத்தில் உள்ளவங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பீங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த திசை நல்லது, எந்த திசை கெட்டது, எந்த திசையெல்லாம் நல்லதுன்னு சொன்னோமோ அந்த திசைக்கு உண்டான கோள் அந்த கெட்ட கிரக திசையில் இந்த நல்ல இந்த புத்தி நடந்தாலும் நன்மை செய்யும். அதனால் இதெல்லாம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை நம்ம தெளிவாக பார்த்து அதுக்கு உண்டான எந்த மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த திசையை நன்மை செய்யுமா, எப்படிலாம் இருக்கணுங்கிறதெல்லாம் என்னுடைய ஸ்டைலில் நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீச் கொடுக்குறேன், டீச் பண்ணுறேன், கைட் பண்ணுறேன். அதில் வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி மேன்மை அடையணும். இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.